Thaiveedu, April 2024. உளவும் உழவும். எழுதி வாசிப்பவர் வேதநாயகம் தபேந்திரன். உழவு செய்து போரடித்து பொன்குவிக்கும் வளமிருக்க பின்புறத்தில் உளவு சொல்லி பதராக வாழ்வதா? எமது தாயக மண்ணில் போர் தீவிரமாக நடைபெற்ற காலத்தில் யாழ்ப்பாணம் நகரில் வாசித்த சுவரோவிய கவிதை இது. உழவு என்பது விவசாயத்திற்குரியது. உளவு என்பது நாடுகளின் அரசாங்கங்கள் தங்களது ஆட்சியின் உறுதிப்பாட்டுக்காக கடைப்பிடிக்கும் ஒரு சொல்லாகும். நாடுகளது, நிறுவனங்களது, அரசியல் கட்சிகளது, குடும்பங்களது உறுதியை தீர்மானிப்பதில், ஏன் வெற்றியை தீர்மானிப்பதில் உளவு என்பது முக்கியமான ஒன்றாகும். பிழையான உளவு தகவலை பெற்று நடைமுறைப்படுத்தினால் அதுவும் அழிவுதான். நாடு ஒன்று தனது உள்ளக வெளியக பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து அறிவதற்கு உளவு அமைப்பை வைத்திருப்பது கட்டாயமானதாகும். அதுபோல நிறுவனங்கள் தமது வெற்றியை தீர்மானிக்க, வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள ஏதோ ஒரு பேரில் உளவு பார்த்தலை செய்து கொள்வது வழமையானதாகும். இலங்கையில் தமிழர் பிரதேசங்களில் அரசுத்துறை நிறுவன உயரதிகாரிகள் சிலர் தம்மை பற்றி அங்கு பணிபுரியும் ஊழியர்கள் என்ன கதைக்கின்றனர் என்பதை அறிய உளவாளிகளை வைத்திருக்கும் வழக்கமும் உண்டு. உளவாளிகளது சொல்லை மட்டும் கேட்டு நடவடிக்கை எடுத்து பழியையும் பகையையும் தேடி ஓய்வு பெற்ற பின்பாக யாராலும் தேடப்படாமல் போன உயர் அதிகாரிகளும் உண்டு. குடும்பங்களிலும் குடும்பத் தலைவர்கள் தமது உறுப்பினர்களை உளவு பார்த்தல் நல்லதொரு குடும்ப கட்டமைப்புக்கு உதவும். காலங்கட்ட காலமாக தற்காலம் மாறி வருகிறது. இதனால் நன்னடத்தை, ஒழுக்க பண்பாடுகள் குறித்து இரகசியமாக உளவு பார்த்தல் நன்று. குறிப்பாக இலங்கையில் தற்கால இளைய தலைமுறையினர் போதைப்பொருள் பாவனை, பண்பாட்டிற்கு தகாத நடத்தை போன்றவற்றில் ஈடுபடும் வீதம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. இதனால் குடும்பத் தலைவர்கள் தமது உறுப்பினர்கள் குறித்து உளவு பார்த்தல் நல்லதொரு பண்பாட்டு கட்டமைப்புக்கு உதவும். இதனை பழமைவாதம் என்பதை விட எமது குடும்பம் சீரழிவை தவிர்ப்பதற்கான பண்பாடுகளை காத்தல் அவசியமானதாகும். நவீன அரசியல் நோக்கர்கள் உளவு என்னும் சொல் மேற்கத்தைய வழிவந்த விஞ்ஞான சொல் என்கின்றனர். அதனை விட கற்றவர்களதும் வல்லாதிக்க நிறுவனங்களுக்கு மட்டும் தெரிந்த சொல் என்ற அபிப்பிராயத்தை கொண்டுள்ளனர். ஆனால் உலக பொதுமறை தந்த திருவள்ளுவர் இன்றைக்கு 2056ஆம் ஆண்டிற்கு முன்பாகவே ஒற்றாடல் எனும் அதிகாரத்தின் மூலமாக 10 குறள்களில் உளவு பார்த்தல் என்ற விடயத்தை கூறியுள்ளார்.
இதனால்தான் திருக்குறளை உலக பொதுமறை என கூறுகின்றனர். ஒற்றும் உரை சான்ற நூலும் இவை இரண்டும் தெற்றென்க மன்னவன் கண் எனும் குறள் மூலமாக மன்னருக்கு ஒற்றர்களும் புகழ்வாய்ந்த அறநூல்களும் இரண்டு கண்களை போன்றவை என கூறுகின்றார். ஒற்றினான் ஒற்றி பொருள் தெரியா மன்னவன் கொற்றங்கொள கிடந்தது இல். பகை நாட்டு நிகழ்ச்சிகளை ஒற்றர் மூலமாக தெரிந்து கொண்டு அவற்றின் பொருளையும் ஆராய்ந்து தெளியாத மன்னர் போரில் வெற்றி கொள்ள முடியாது என்கின்றார் வள்ளுவப் பெருந்தகை. ஒற்றொற்றி தந்த பொருளையும் மற்றொரு ஒற்றினால் ஒற்றிக்கொளல். ஓர் ஒற்றர் ஒற்றி வந்து அறிவித்த செய்திகளையும் மற்றும் ஓர் ஒற்றர் மூலமாக அச்செய்தி சரியானதா என்பதை உறுதிப்படுத்துதல் வேண்டும். இவ்வாறாக மேலும் 7 குறள்கள் மூலமாக வள்ளுவ பெருந்தகை உலக மானிடர்களில் தமிழர்களது சிந்தனைத்துறை மேம்பாட்டை உலகுக்கு தந்தார். ஒரு காலத்தில் அமெரிக்கா தலைமையிலான நாடுகள் ஒரு அணியாகவும் முன்னாள் சோவியத் ஒன்றியம் தலைமையிலான அணிகள் இன்னொரு அணியாகவும் பிரிந்து ஏட்டிக்கு போட்டியாக நின்றன. ஆயுதங்களால் பெருமளவு பேசாமல் கருத்துக்களால் நடைமுறைகளால் மோதிய அக்காலத்தை பனிப்போர் காலம் என்பார்கள். பனிப்போர் காலத்தில் யார் முன்னணியில் இருப்பார்கள் என்பதை உளவுதான் தீர்மானித்தது. உளவு என்பதை புலனாய்வு என அழைக்கும் வழக்கமும் உள்ளது. உளவு நிறுவனங்கள் எனும் சொல்லும் புலனாய்வு நிறுவனங்கள் எனும் சொல்லாடலும் வழக்கத்தில் உள்ளது. இச்சொற்களுக்கிடையிலான தாற்பரியங்கள் வேறானதாகும். இரு வல்லரசு அணிகளும் தமது தேசிய பொருளாதாரத்தில் கணிசமான பகுதியை உளவாளிகளுக்கும் உளவு நடவடிக்கைகளுமாக செலவழித்தார்கள். இதற்காக உளவு நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டன. அமெரிக்காவின் CIA நிறுவனமும் சோவியத் ஒன்றியத்தின் KGB நிறுவனமும் முனைப்புடன் செயற்பட்டார்கள். உளவு நிறுவனங்கள் தமது உளவாளிகளை நீரிலும் நிலத்திலும் ஆகாயத்திலும் செயற்படக்கூடிய அதிவல்லமை பொருந்தியவர்களாக உருவாக்கினார்கள். அதற்காக பெருந்தொகை பணத்தை செலவழித்தார்கள். அமெரிக்கா தனது உளவாளிகளது தகவல் தொடர்பாடலுக்காக உருவாக்கிய கணினி, டிஜிட்டல் கேமரா, CDMA, தொலைபேசி, ரேடர் தொழில்நுட்பங்கள், ட்ரோன் ரக விமானங்கள் ஆகியவை யாருக்கும் தெரியாமல் மிகவும் ரகசியமாக பாவிக்கப்பட்ட இலத்திரனியல் உபகரணங்களாகும். அதுபோல் லேசர் தொழில்நுட்பத்தில் அமைந்த பாதுகாப்பு வலயங்கள் என பலவற்றை தமது உளவாளிகள் பயன்படுத்துவதற்காகவே உருவாக்கினார்கள். இத்தொழில்நுட்பங்கள் மிக மிக ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கும். இவற்றை விட முன்னேறிய தொழில்நுட்பங்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் முன்னைய தொழில்நுட்பங்கள் வியாபார நோக்கில் வெளியுலகத்திற்கு விடப்பட்டுவிடும்.
இந்த நிறுவனங்களது உளவாளிகள் தமது நாடுகளின் உறுதிப்பாட்டுக்காக எதிரி நாடுகளுக்குள் ஊடுருவினார்கள். பல சாகசங்களை காட்டினார்கள். இந்த சாகசங்கள், வீரதீரச் செயல்கள், புனைகதைகள் சேர்த்து பேசப்பட்டன. சினிமா படங்களாக எடுக்கப்பட்டன. அவை வசூல் மழை பொழிந்தன. ஜேம்ஸ் பாண்ட் 007 எனும் கற்பனை கதாபாத்திரம் இந்த வகையில் பிரபலமானது. பிரித்தானிய நாவலாசிரியர் லேன் பிளேமிங் என்பவரால் 1953ஆம் ஆண்டு இக்கற்பனை கதாபாத்திரம் உருவாக்கப்பட்டது. உளவாளிகளது கதைகள் சொல்லும் படங்கள் பல அந்நாட்களில் வெளியாகி வீறுநடை போட்டன. குறிப்பாக பிரபலமாக பேசப்பட்ட பெண் உளவாளிகளது படங்கள் கதையமைப்பால் அதிகம் பேசப்பட்டன. வல்லரசுகளுக்கு இடையிலான பனிப்போர் காலத்தில் ஒரு நாட்டின் உளவாளியாக செயற்பட்டு காலப்போக்கில் இன்னொரு நாட்டின் உளவாளியாக, அதாவது இரட்டை உளவாளியாக மாறிய நிகழ்வுகளும் உண்டு. பணத்திற்கு ஆசைப்படும் மனிதர்களை பெரும் விலை கொடுத்து இன்னொரு நாடு வாங்கிவிடும். தங்களது உளவாளி அவ்வாறு மாறியது தெரிந்தால் அவரை போட்டு தள்ளினார்கள் அல்லது தந்திரமாக தமது நாட்டுக்கு வரவழைத்து கொடும் சிறையினுள் தள்ளினார்கள். இஸ்ரேல் நாட்டின் உளவு அமைப்பான மொசாட் 1948ஆம் ஆண்டு உருவாகியது முதல் இன்று வரையும் பேசப்படும் ஒரு உளவு அமைப்பாக உள்ளது. மொசாட் உளவாளிகள் நுண்ணிய இடங்களிலெல்லாம் புகுந்து விளையாடுவார்கள். உளவாளிகளுக்கே உரிய தனித்துவமான குணமாகிய நாடுகளது சட்டத்திட்டங்களை மதிக்காமல் தமது கருமங்களை சாதிக்கும் குணமும் உண்டு. தமக்கு தேவையானவர்களை மிகவும் சூட்சுமமாக கடத்தி வரும் ஆற்றலும் உண்டு. ஆனாலும் என்ன, அக்டோபர் 7, 2024 தேதி ஹமாஸ் இயக்கத்தின் பேரலை தாக்குதலை மொசாட்டால் அறிய முடியாமல் தடுக்க முடியாமல் போனது. இந்தியாவின் ரோ உளவு அமைப்பும் பாகிஸ்தானின் ISI உளவு அமைப்பும் பரம்பரை பகைமையுடன் உள்ளன. தமது நாடுகளின் தேசிய பாதுகாப்பை முன்னிறுத்தி தமது செயற்பாடுகளை முன்வைத்து வருகின்றனர். உலக மாந்தர்களது அசைவியக்கம் யாவற்றிற்கும் உளவு எனும் ஒற்றைச் சொல் ஏதோ ஒரு வகையில் தொடர்புபடுகின்றது. ஆனாலும் தமிழர் தலைநிமிர்ந்து கூறும் வள்ளுவ பெருந்தகை உளவு என்பதை ஒற்றாடல் எனும் அதிகாரத்தின் மூலமாக எமக்கு தந்து பெருமை தேடி தந்துள்ளார். நன்றி.